இன்னொன்று, அவர் கட்சி நடத்தக்கூடிய விதம் பார்த்திங்கன்னா ஒரு மரபு ரீதியான கட்சி நடத்துவது போல் தெரியல. நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கட்சி என் பேரில் நடத்திக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரியான ஒரு இதாக தான் இருக்குது. இப்போ ஒருத்தரை வந்து நம்ம முதலமைச்சராக வர்றதை தடுக்கணும்னா அவருடைய எதிர்பார்ட்டிக்கு வந்து நீங்கள் விருது கொடுத்துடலாமே, அந்த மாதிரியான வாய்ப்புகள் எதுவும் அப்படி இது வரைக்கும் செஞ்சது இல்லையே. தனிப்பட்ட முறையில் விஜய்க்காக ஓடியது என்று எந்த படத்தையும் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அஜித் குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் அஜித் நடித்ததால் ஓடி இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கரிஷ்மான்னு சொல்லுவோம். சினிமாவிலிருந்து நேரடியாக முதலமைச்சர் ஆகிவிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. காட்சி அமைப்புகளை உருவாக்குவது போல் இப்போ உடனடியாக முதலமைச்சர் ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருப்பதாக தெரிகிறது. நீங்கள் கூட தான் சொல்லலாம், நான் கூட தான் சொல்லலாம், நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஆயிடலான்னு. அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டதுனாலே அவர் முதலமைச்சர் ஆயிடலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 15-20 முதலமைச்சர் ஆயிருக்கணும்.
சார், சமீபத்தில் விஜய் அவர்கள் அந்த கட்சி சார்பாக வந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மாவட்ட தலைவர்களோட அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் இவரே வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்கல அப்படின்னு ஒரு செய்தி வருது. சமீபத்தில் ஒரு இடத்துல கொடி கம்பம் ஏற்றுனாங்க, அந்த கொடி கூட ஒழுங்காக கட்ட முடியல, அது தானாக கீழே விழுந்துருது. எல்லா கட்சி கொடியை விட நம்ம கட்சி கொடி தான் உயரமாக இருக்கணும்னு ஏற்றி கட்டினாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோக்கள் எல்லாம். எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பண்ணுறாங்க? இதை வந்து சமூக வலைத்தளங்கள் நம்ம பேசும் பொருளாகவே இருக்கணும் எப்பவுமே அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
பொதுவாகவே வந்து இப்போ இந்த உங்களுக்கு கலைத்துறை, குறிப்பாக சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுடைய ஆரம்பகட்ட செயல்பாடுகள் அனைத்துமே உங்களுக்கு தெரியும். நாம் தான் முதல்ல காணொலியில் பேசியிருக்கோம், உங்களுக்கே தெரியும். விஜயுடைய அரசியல் என்பது பார்த்திங்கன்னா ஏதோ வந்து இப்பொழுது தான் வந்து உடனே வந்து நமக்கு எல்லாருமே எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்துருவாங்கிற மாதிரி அவருடைய செயல்பாடுகள். இன்னொன்று, அவர் கட்சி நடத்தக்கூடிய விதம் பார்த்திங்கன்னா ஒரு மரபு ரீதியான கட்சி நடத்துவது போல் தெரியல. நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கட்சி என் பேரில் நடத்திக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரியான ஒரு இதாக தான் இருக்குது. ஏற்கனவே 69 திரைப்படங்களில் நடிப்பேன், இன்னொரு படமும் நடிக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது அவருடைய உரிமை. நான் சொல்கிறது என்னென்னா, சினிமாவில் மட்டும் நடிங்க, அரசியலில் நடிக்க வேணாம் அப்படிங்கிறது தான் உண்மை. விஜய் மட்டுமல்ல, யாருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் நலப்பணி ஆற்றுகிறேன், அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு மக்களை குழப்பி அதன் மூலம் ஆதாயம் தேடக்கூடிய அந்த வேலையை செய்ய வேண்டாம். இது போன்றதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைப்பது போல் அவ்வளோ முட்டாள்கள் கிடையாது. என்றைக்கு வேண்டுமானாலும் யாரையும் தூக்கி எறியக்கூடிய வல்லமை உடையவர்கள் என்பதுதான் உண்மை.
அஜித் அவர்களுக்கு விருது கிடைக்கும்போது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி அதில் வந்து அவர் வந்து போஸ்ட் பண்ணுறாரு. இது வந்து விஜய்க்கு எதிராக இவர் செயல்படுறாரு, அஜித் ரசிகர்களோட ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக தான் இவர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாருன்ற மாதிரி விமர்சனம் இருக்குது. அஜித் ரசிகர்களை இவர் பாராட்டிட்டாருன்னா அஜித் ரசிகர்கள் ஓட்டு போட்டுருவாங்களா உடனே?
கண்டிப்பாக கிடையாது.
அதாவது சீமானை குறித்து ஏற்கனவே பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிற சூழலில், ஆனால் சீமானை குறித்து நமக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனாலும் கூட அஜித் அவர்களுக்கு விருது கிடைத்தவுடன் அவர் வாழ்த்தி இருக்கிறார் என்பதே நல்ல செய்தி தான். இதில் வந்து விஜய் ரசிகர்களை எதிர்த்துக்கோ இல்லை அஜித் ரசிகர்களை வந்து ஆதரிச்சோ அவர் செய்கிறதுனால தன்னுடைய கட்சிக்கு அதில் ஆதாயம்னு சொல்லிட முடியாது. அஜித் ரசிகர்களை பொறுத்த ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்கள், உங்களுக்கே தெரியும். அவர்கள் வந்து அஜித் குறித்த அரசியல் ரீதியாக அவர் என்ன கருத்து வைத்திருக்கிறாரோ அதை பற்றியெல்லாம் கூட அவர்கள் பெரிதாக கவலைப்பட்டு கொண்டதில்லை. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அஜித் அவர்களுடைய திரைப்படங்கள், அது சார்ந்த நிகழ்வுகள், இதையொட்டி தான் அஜித்குமாரின் ரசிகர்களுக்கு ஒரு ஆர்வம் உண்டே தவிர வேறு எதுவும் எந்த நபர் மீதோ எந்த துறை மீதோ அவர்கள் எப்போதுமே அந்த மாதிரி கவனம் செலுத்தியது கிடையாது.
இல்லை, விஜய் அவர்கள் வந்து எங்கே சிஎம் ஆகிடுவாரோ அதை தடுக்கத்தான் அஜித்துக்கு அவார்டே கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சில அறிவாளிகள் பேசுகிறாங்களே, இது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, விருது கொடுப்பதனால இன்னொரு நபர் வந்து முதலமைச்சராக தடுப்பாங்கன்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறேன், அப்போ ஒவ்வொரு முறையுமே வந்து அடுத்த எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு விருது கொடுத்துடலாமே. இப்போ இவர் நண்பர்கள், இப்போ ஒருத்தரை வந்து நம்ம முதலமைச்சராக வர்றதை தடுக்கணும்னா அவருடைய எதிர்பார்ட்டிக்கு வந்து நீங்கள் விருது கொடுத்துடலாமே. அந்த மாதிரியான வாய்ப்புகள் எதுவும் அப்படி இது வரைக்கும் செஞ்சது இல்லையே. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமாருக்கு மட்டும் விருது கொடுக்கப்படவில்லை, இந்த விருது அனைவருக்குமே வழங்கப்பட்டிருக்கு. அதாவது வழக்கம் போல் எல்லா துறைகளையும் சார்ந்தவர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு விருது கொடுத்துட்டதுனால அந்த விருதை வந்து புறக்கணிக்கக்கூடிய சூழலில் பேசுவது என்பது மிகவும் ஆபத்தானது. அந்த விருதிற்கு வந்து இவர்களே அவமதிப்பு செய்வது போன்றதாகும்.
இல்லை சார், விடாமுயற்சி திரைப்படம் வரப்போகின்ற இந்த சமயத்தில் இந்த விருது கொடுத்துருக்குது ஏதோ அரசியல் லாபத்துக்காகத்தான் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்களே சார், இது எப்படி சார் இது?
Vidaamuyarchi திரைப்படம் எப்போது வருங்கிறது யாருக்குமே இது வரைக்கும் குறிப்பிட்டு சொல்லப்படவே இல்லை. நீங்களே தெரியும், ஏற்கனவே Vidaamuyarchi நீண்ட காலமாக தயாரிப்பில் இருக்குது. இப்போ இன்னொரு செய்தி என்னென்னா, ஜனவரி மாதம் எப்பொழுதுமே பத்மஸ்ரீ விருதுகள், பத்ம விருதுகள்னு பேர், பத்மஸ்ரீ பத்மபூஷன் இரண்டையுமே குறிப்பிடுவாங்க. எப்பொழுதுமே ஜனவரி மாதம் தான் வழங்கப்படுகின்ற வழக்கம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இதில் திரைப்படங்களுக்காக ப்ரொமோட் செய்ய வேண்டிய வேலையை குறிப்பாக மத்திய அரசு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
விஜய்க்கு நிகராக, அதாவது விஜய்க்கு மேலவோ எந்த விதத்துலையும் அஜித் வளர்ந்துடவே கூடாது, அஜித் வந்துடவே கூடாது, அப்படியே வந்திருந்தா கூட அதை நம்ம பிம்பத்தை உடச்சிக்கிட்டு எப்பவுமே விஜய்க்கு கீழே தான் அஜித் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே வராங்களே, இவங்களுடைய அஜெண்டா தான் என்ன சார்?
அதாவது ஒரு திறமையான நபர் குறிப்பிட்டு ஒரு பல வெற்றிகளை அடைகின்ற போது பார்த்திங்கன்னா அதற்கு எதிரான இன்னொரு நடிகராக எந்த துறையாக இருக்கட்டும் எதிராக வளர்த்து விடக்கூடிய நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்பொழுதுமே ஒரு இன்செக்யூரிட்டின்னு சொல்லுவோம், ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவரால் நமக்கு வந்து நம்முடைய வெற்றிகளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படிங்கிறத மாதிரி உணர்வாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்திலிருந்து விஜயுடைய திரைப்படங்கள் என்பது பார்த்திங்கன்னா ஒரு சில திரைப்படம் நல்லா ஓடி இருந்தால் கூட அது இயக்குநர்கள் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுடைய உதவியோடு தனிப்பட்ட முறையில் விஜய்க்காக ஓடியது என்று எந்த படத்தையும் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அஜித் குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் அஜித் நடித்ததால் ஓடி இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கரிஷ்மான்னு சொல்லுவோம். ஒரு நடிகருக்கு வந்து பார்த்திங்கன்னா கதை எப்படி இருக்குதோ படம் வந்து மற்றவங்க யாரை பற்றிலாம் கவலைப்படாமல் அவருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. என்னை பொறுத்தவரை தமிழ் திரையுலகில் எம்ஜிஆர், ரஜினி, அதற்கு பிறகு அஜித் அவர்களுக்கு தான் அந்த மாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கரிஷ்மா இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு எங்கே போனாலும் என்ன நடந்தாலும் விமர்சனத்துக்கே உள்ளாகுது. இந்த விமர்சனத்தை வந்து அவங்க விரும்புகிறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அது வந்து எப்படின்னா விமர்சனத்திற்காக மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த அரை குறைங்குவோம்ல, அது எந்த ஒரு பணிகளையும் செய்யும் போது முழுமையாக வந்து அது சம்மந்தமாக தெரியாமல் செய்யும் போது அந்த தவறுகள் வரும். அரசியல் குறித்து எந்த புரிதலும் இல்லை. சினிமாவிலிருந்து நேரடியாக முதலமைச்சர் ஆகிவிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. காட்சி அமைப்புகளை உருவாக்குவது போல் இப்போ உடனடியாக முதலமைச்சர் ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருப்பதாக தெரிகிறது. அதுபோன்று தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் அதாவது என்ன சொல்கிறேன்னா இன்னும் சொல்லப்போனால் வாய்ப்புகள் அப்படி வழங்கப்படாது, சாத்தியக்கூறுகள் இல்லை. இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நீங்கள் தவறுகள் என்னென்னா, ஒரு ஒரு கூட்டம் நடத்தினா பிரச்சனை, கூட்டம் நடத்தும் போது யாரை வந்து முன்ன அவங்களுடைய அந்த முரண்பாடான கருத்துக்களை பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டிலே அவருடைய இதை தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அவருக்கு இயல்புக்கு மாறாக பேசின விஷயமா இருக்கட்டும், அடுத்ததாக வந்து அந்த நிர்வாகி குறித்து அவர்கள் வச்சிருக்க சிந்தனையாகட்டும், எல்லாமே பார்க்கும்போது அவர்கள் வந்து நேரடியாக அரசியலுக்கு வந்திருப்பது என்பதே சினிமாவிலிருந்து உடனடியாக அரசியலில் அந்த பலன் கிடைத்துவிடும் என்ற எண்ணத்தில் வந்தபோது தெரிகிறது. இது மிகவும் ஆபத்தானது. இது போன்ற நபர்களே அரசியலில் புறக்கணிக்கப்படுவார்கள்.
இல்லை சார், அப்படி இருந்தும் வந்து இன்னமும் வந்து 2026 முதலமைச்சர் விஜய் அவர்கள் இவர் ரசிகர்கள் போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்காங்களே, இது எப்படி நம்ம எடுத்துக்க முடியுது?
இல்லை, இதை தான் நான் பல காணொலியில் கண்டித்திருக்கிறேன். அதாவது என்னென்னா, அரசியல் ரீதியாக வருகின்ற நபர்கள் நீண்ட காலம் மக்களுக்கு பணியாற்றித்தான் அந்த இடத்துக்கு வர முடியுமே. மக்கள் எல்லா தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கோம். கடுமையாக பணியாற்றி வருகின்ற கட்சிகளுக்கு தான் அந்த வாய்ப்புகளை கொடுப்பார்கள். 2024 இறுதியில் நான் கட்சி ஆரம்பித்தேன், 2026 மே மாதத்தில் நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படிங்கிற செயல் திட்டத்தோடு யாரும் வந்துட முடியாது. அவர்கள் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. இன்னும் அரசியலில் அவர்கள் பட வேண்டிய அடிகள் நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அனுபவம் முக்கியமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு 15-20 ஆண்டு காலம் பணியாற்றினால் மட்டும்தான் குறைந்தபட்சம் வந்து மக்களுடைய நம்பிக்கையாவது பெற முடியும். 2026 தேர்தலில் அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆகிவிடுவார்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம். நீங்கள் கூட தான் சொல்லலாம், நான் கூட தான் சொல்லலாம், நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஆயிடலான்னு. அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டதுனாலே அவர் முதலமைச்சர் ஆயிடலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 15-20 முதலமைச்சர் ஆயிருக்கணும். அப்படிலாம் எந்த இதுவும் கிடையாது. விஜய் குறித்த கனவு என்பது அவர்களுடைய கட்சி சார்ந்த நபர்களுடைய கனவே தவிர அதற்கான வாய்ப்புகள் இல்லை.
சார் மிக்க நன்றி சார். நாம் மீண்டும் பயணிப்போம் சார்.
வணக்கம், நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.